கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, உன்னுடைய பரம அழைப்பை உறுதிப்படுத்திக்கொள். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எபிரேயர் மூன்று ஒன்று. நமக்கு ஒரு பரம அழைப்பு இருக்கிறது. நாம் ஒரு பரிசுத்த ஜீவியம் செய்ய வேண்டியது அவசியம். ஆகவே நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பார்க்க வேண்டுமே அன்றி நம்முடைய குடும்பங்களிலிருந்து வருகிற எதிர்ப்புகளையும் நம்முடைய சுற்றுப்புறங்களில் உள்ள பிரச்சனைகளையும் நம்முடைய பரம அழைப்பை அழித்து போடும்படி பிசாசானவன் கொண்டு வருகிற மற்ற காரியங்களையும் கவனித்து பார்க்க கூடாது. எத்தனை முக உபயோகமுள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஊழியர்களில் அவர்களுடைய மேன்மையான அழைப்பை குறித்த சந்தேகங்களை கொண்டு வந்து சத்துரு அவர்களை தாக்கியிருக்கிறான். சிம்சோனுக்கு எதிராக வந்த சத்துருவின் தாக்குதல் அவனுடைய மேன்மையான அழைப்புக்கு விரோதமான தாக்குதலாக இருந்தது. தான் பெலிஸ்தரை அழிக்கும்படியாக தேவனால் எழுப்பப்பட்டவன் என்பதை அவன் மிகவும் நன்றாக அறிந்திருந்தான். ஆயினும் தன்னுடைய மகா மேன்மையான அழைப்பை அசட்டை பண்ணி அவன் இச்சைக்கு இடம் கொடுத்து ஒரு பெலிஸ்திய பெண்ணை நேசித்தான். அவளோ அவனை காட்டி கொடுத்து விட்டாள். அவன் எப்படி துக்ககரமான விதத்தில் தன்னுடைய மேன்மையையும் உன்னதமான அழைப்பையும் இழந்து பெலிஸ்தரோடே கூட மடிந்து போனான். சீயோனுக்கு என்று புதிய சீயோனுக்கு என்றும் புதிய எருசலேமுக்கு என்றும் அழைக்கப்பட்ட பலரும் தங்கள் தரிசனத்தை இழந்து இந்த உலகத்தில் பரிதாபமாக மடிவது எவ்வளவு துக்ககரமான காரியம். சோதனை வேளைகளில் உங்களுடைய மேன்மையான அழைப்பை மறந்து போக வேண்டாம். அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட சேர்ந்து நீங்களும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். நான் என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவோமே விரும்புகிறேன். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நான்கு என்று சொல்வீர்களாக. அன்பான தேவ பிள்ளையே, உன்னுடைய ஜீவியத்தை குறித்த தேவனுடைய மேன்மையான அழைப்பை நீ ஒருபோதும் சந் சந்தேகிக்காதே. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடர்வதில் இடறி விழுவது இல்லை. ரெண்டு பேதுரு ஒன்று பத்து. ஆமேன்.